Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஊத்தாப்பம் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் ஊத்தாப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த ஊத்தாப்பம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊத்தாப்பம் ரெசிப்பியை ஃபுல் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் இதே முறையில் இதே அளவோடு செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஊத்தாப்பம் ரெசிபியை பார்க்கலாம். ஊத்தாப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் வச்சு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் தேய்ச்சதுக்கு அப்புறம் ஒரு கிண்ணம், சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்து அதில் மாவு ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் கரண்டியால் கூட ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். இது போல் க கிண்ணத்தால் ஊத்தாப்பம் ஊற்றும் போது நல்லா ஷேப்பு ஒரே மாதிரி ஈவனாக நல்லா கிடைக்குங்க. நல்லா கட்டையாக ஊத்தாப்பம் ஊற்றிக்கணும், ரொம்ப மெலிசாக ஊற்றக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஊற்றுறதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் மேலே தூவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கேன். நம்ம பீட்ரூட்லாம் துருவோம் பார்த்தீங்களா, அதில் கேரட் துருவி வச்சுருக்கேன். அதையும் மேலே கொஞ்சமாக துருவி விட்டுக்கலாம். டீஸ்பூன் போல் நெய் சுற்றிலும் ஊற்றிக்கலாம் ஊத்தாப்பத்தில். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்ததுக்கப்புறம் மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி சேர்த்துருக்கேன். இப்போ ஊத்தாப்பத்தில் ஃபுல்லாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி நல்லா தூவி விட்டாச்சுங்க. தூவி விட்டு மிதமான தீயில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேகட்டும். ஊத்தாப்பம் ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு மறுபடியும் மிதமான தீயில இன்னொரு சைடு வெந்து வரட்டுங்க. இப்போ ரெண்டு சைடும் ஊத்தாப்பம் நல்லா வெந்ததும் எடுத்துடலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா ஊத்தாப்பத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஊத்தாப்பம் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதே முறையில் நீங்கள் ஊத்தாப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த முறையில் நீங்கள் ஊத்தாப்பம் செய்து கொடுத்தீங்கன்னா இனி ஹோட்டலெல்லாம் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இதுக்கு சைடிஷே இல்லாமல் கூட அப்படியே சுட சுட சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ஊத்தாப்ப ரெசிபியை இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.